Hey hi guys, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தக்காளி தொக்கு எப்படி நம்ம செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். தக்காளி தொக்கு வந்து ஒரு டிஷ்ஷாக நிறைய பேர் யோசிப்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு டிஷ் தான். இந்த சேனல் வந்து நான் நிறைய குக்கிங் ப்ளாக்ஸ் போடுறதுக்காக தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுவுமே இல்லாமல் உண்மையாக சொல்லணுன்னா நிறைய பேர்லாம் என்னை நீ வீட்டில் சமைக்கிறியான்னு கேட்குற அளவுக்கு போயிடுச்சு என் வாழ்க்கை. அதனால் வந்து நான் தினமும் சமைக்கிறேன், நான் தினமும் சாப்பிட்றேன் பாருங்கள் அப்படின்றதுக்காக தான் இந்த சேனல் நான் ஓப்பன் பண்ணேனே தவிர்த்து மற்றபடிலாம் நான் நிறைய விதவிதமான குக்கிங் போடுவேன்ட்டுலாம் கிடையாது. ஸோ வந்து இன்றைக்கி நம்ம தக்காளி தொக்கு செய்ய போகிறோம், அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து எண்ணெய் ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சி. எண்ணெய் ஃபுல்லாக ட்ரை ஆனோடனே நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆயில் நம்ம ஊற்றிக்கலாம். ஓகேவா? ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் காயட்டும். அதுக்குள்ளே வந்து ஒரு 3 வெங்காயத்தை வந்து வெட்டி வச்சுக்கோங்க. வெங்காயத்தை வந்து வெட்டி நான் சைடில் வச்சுருக்கேன், நீங்களும் வெட்டி வச்சுக்கோங்க. வெட்டி வச்சுட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இது கொஞ்சம் இதுவாகட்டும். அதுக்குள்ளே ஒரு நல்ல கரண்டி எடுத்துப்போம். வந்து நான் வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து எண்ணெய் கொஞ்சம் காஞ்சிருக்கு. எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தெல்லாம் எடுத்து இதில் போட்டுருங்க. வெங்காயத்தை வந்து ஃபுல்லாக போட்டுக்கோங்க. நான் ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். 3 வெங்காயமும் எண்ணெய் படுற மாதிரி நல்லா வதக்க ஆரம்பிச்சிருங்க. வெங்காயம் ஒரு பக்கம் வதக்குறது இருக்கட்டும். வெங்காயத்தை போட்ட உடனே வந்து சால்ட்டு போடணும். அப்போ தான் வந்து அது கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். ஓகேவா? அதனால் வந்து சால்ட்டு போட்டுட்டு பக்கத்தில் வந்து ஒரு 3 வெங்காயம் போட்டிருக்கேன். ஸோ 2 தக்காளி போட்டோன்னா கரெக்டாக இருக்கும். இது ஒரு பக்கம் வதங்கட்டும், நம்ம தக்காளி வெட்டி எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிடணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, அது கலரே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகிடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அதோட கலரே இன்னும் இதில் டிஃப்ரெண்ட் ஆகாத மாதிரி இருக்குது. பட் வந்து ஃபஸ்ட்டு நம்ம போட்டதுக்கும் இதுக்குமே ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும். தென் வந்து நான் வந்து தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி எல்லாத்தையும் வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இப்போ 2 வெங்காயம்னா 2 தக்காளி அப்படின்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அதுதான் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். நான் ஏன் இதுக்கு 2 தக்காளி எடுத்திருக்கேன்னா, வெங்காயம் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு, அதுக்கேற்ற மாதிரி பெருசு பெருசாக 2 தக்காளி எடுத்து கட் பண்ணிக்கிட்டேன். அதனால் அது ஈக்குவல் ஆகிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அது ஈக்குவல் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி. தென் வந்து தக்காளி போட்டோடனே நல்லா வதக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா வதக்கும் போது இதோட கலர் வந்து இன்னும் சேஞ்சஸ் ஆகுறது உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும். தென் வந்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் இது வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வந்து உப்பு வந்து நம்ம ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்கோம். நமக்கு அப்படி உப்பு இல்லை அப்படின்ற பட்சத்தில் தான் நம்ம உப்பு வந்து இதுக்கப்புறம் ஆட் பண்ணணுமே தவிர்த்து சும்மா சும்மா ஆட் பண்ணிங்கன்னா உப்பு நல்லா இருக்காது, குழம்பு நல்லா இருக்காது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த தக்காளி வந்து கொஞ்சம் உப்பு வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் வந்து உப்பு இருக்கா இல்லையான்றது வந்து நீங்கள் இன்னொரு வாட்டி செக் பண்ணி உப்பையுமே ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒன்ஸ் ஸ்டார்டிங் போட்ட உப்பே எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும், அது எனக்கு ஓகே தான். ஸோ அதனால் வந்து நான் அதுக்கு அடுத்து எந்த உப்புமே வந்து நான் ஆட் பண்ணிக்கல.
அதை நல்லா வதக்க ஆரம்பிச்சிட்டேன். அது நல்லா வதங்கும் போது எனக்கு வந்து இந்த தக்காளியுமே வந்து நல்லா கொஞ்சம் இதுவாகணும். அப்போ தான் வந்து அதில் டேஸ்ட் கொடுக்குமே தவிர்த்து தக்காளி அப்படியே பெருசு பெருசாக அப்படியே மொத்தையாக இருந்துச்சுன்னா அது வந்து டேஸ்ட் கொடுக்காது. ஸோ அதனால் வந்து நான் தக்காளியுமே வந்து நல்லா கலர ஆரம்பிச்சிட்டேன். ஸ்டவ் வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த எண்ணெயிலேயே வந்து அந்த இதெல்லாம் வந்து தக்காளிலாம் வந்து போகிற அந்த தக்காளியோட டேஸ்ட்டெல்லாம் வருது, உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். தென் வந்து நல்லா வதக்குறது தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் வந்து கரம் மசாலா பொடி எடுத்திருக்கேன். ஒரு ஆஃப் ஸ்பூன் போட்டாலே போதும். இது வந்து ஆப்ஷனல் தான், போடணுன்னு அவசியம் இல்லை.
நம்ம கொஞ்சம் நல்லா வதங்கின மாதிரி ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணுறேன்.
தென் வந்து கொஞ்சோண்டு வந்து சில்லி எடுத்துக்கோங்க, ரெட் சில்லி எடுத்துக்கோங்க. தென் வந்து தனியாத்தூள் சொல்லுவாங்க, அவ்வளோதான். தனியாத்தூள் ரெட் சில்லி மட்டுமே இருந்தாலே போதும்.
மிளகாத்தூள் தான் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வேறு ஏதாச்சும் ஆட் பண்ணோம் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. நான் வந்து 2 ஸ்பூன் வந்து தனியா ரெட் சில்லி ஆட் பண்ணியிருக்கேன்.
1 ஸ்பூன் வந்து தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
தென் வந்து கரம் மசாலா ஒரே ஒரு ஸ்பூன் இல்லைனா ஆஃப் ஸ்பூன்.
இல்லை ஒன்றா கூட ஆட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது வந்து ஆப்ஷனல் தான், நான் வந்து யூஸ் பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்லலை.
நான் மிளகா நல்லா சேர்த்து வச்சுக்கிறதுக்கு ஒரு நான் வந்து காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் சாப்பிடுவோம், அதுக்காக அப்படி எடுத்துக்கிறேன்.
தென் வந்து நான் நல்லா அதை போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, அந்த எண்ணெய் கூட அது வந்து நல்லா வதக்கணும்.
ஸோ நீங்கள் அப்படியே பதறாதீங்க. உடனே ஐயோ இவ்வளோ காரம் போடுற அக்காத்தி அப்படின்னு பதறிங்க.
வதக்குனா மட்டும்தான் அது என்ன ஆகும், அதோட பச்சை ஸ்மெல்லாம் அந்த எண்ணெயை விட்டு வந்து போகும். அப்படி இல்லைன்னா அப்படியே தான் இருக்கும்.
நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க.
தென் வந்து நீங்கள் நல்லா கொஞ்சம் வதக்கும் போதே உங்களுக்கு வந்து நிறைய டிஃப்ரென்ஸ்லாம் அப்படியே தெரிகிற மாதிரி இருக்கும்.
கரம் மசாலா பொடி நீங்கள் வந்து ஆட் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் இருக்கும்.
உங்களுக்கு வந்து அப்படி மசாலா தூள்ஸ் ஏதாவது பற்றாம இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா அப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எப்போ தேவையோ.
நான் வந்து கரம் மசாலா பொடி 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஆட்
நல்லா வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் இது கூட வந்து நீங்கள் தண்ணி வந்து ஆட் பண்ணணும்.
தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
அதுக்கு முன்னாடிலாம் வந்து நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அது ஒரு மாதிரி அந்த மசாலா ஸ்மெல் அப்படியே பச்சையாக இருக்கும். ஸோ வந்து நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு கிளாஸ் தான் தண்ணி ஊற்றினேன், ரொம்பலாம் ஊற்றல. அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக. தென் வந்து இது நல்லா கொதித்து எண்ணெய் வந்து அப்படியே மேலே திரிஞ்சு இருக்க மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து இது கரெக்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அவ்வளோதான். நம்ம இப்படியே வந்து இதுவானோடனே எடுத்து சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில் வந்து நீங்கள் அப்படியே குழம்புக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் முட்டை கூட ஆட் பண்ணிக்கலாம், முட்டை தொக்கு ஆகிடும். இது மாதிரி நிறைய டிஷ் பார்க்க என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். Bye guys.